Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Tata T7 Ultra தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டியோட என்ஜின்னு பார்த்துட்டோன்னா 2956 சிசியில் கொடுத்துருக்காங்க. பவரை பொறுத்தவரை 100 ஹார்ஸ் பவரில் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக வந்து டார்க்கு 300 நியூட்டன் மீட்டரில் கொடுத்துருக்காங்க. வண்டி BS6 face 2 base பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. ஃபியூவல் டேங்குன்னு பார்த்துட்டோன்னா 60 லிட்டரில் கொடுத்துருக்காங்க. ஆட் ப்ளூ 18 லிட்டர். வீல் பேஸை பொறுத்தவரை 3550 எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. நம்பர் ஆஃப் டயர்னு பார்த்துட்டோன்னா 4 டயர் கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் கிளியரன்ஸை பொறுத்தவரை 192 எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. பிரேக்ஸ் ஏர் பிரேக்ஸ் தான். ஆட்டோ ஸ்லாக் அட்ஜஸ்டரோட வந்துடுது. அப்புறம் பார்த்தோன்னா front axle forged I beam reverse Elia type. ரியரை பொறுத்தவரை பேஞ்சோ டைப்பு கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் சஸ்பென்ஷனை பொறுத்தவரை பேரபோலிக் லீஃப் ஸ்ப்ரிங், ரியரை பொறுத்தவரை செமி எலிப்டிக்கல் லீஃப் ஸ்ப்ரிங் கொடுத்துருக்காங்க. 12 ஃபீட், 14 ஃபீட், 17 அடி இந்த மாதிரி ஒவ்வொரு வித்தியாசமான இதில் கிடைக்குது. அது மட்டும் இல்லை, இது வந்து கார்கோ, அதாவது நான் சுத்தமான பொருள்கள், அதாவது கெட்டு போகாத மாதிரி வச்சு கொண்டு போகிறதுக்குள்ள பொருள்கள் எல்லாம் கொண்டு போகிறதுக்கு இந்த மாதிரி கண்டெய்னர் டைப்பில் பில்ட் பண்ணியிருக்காங்க. அது வந்து நல்ல கூலிங் எஃபெக்டோடு வரும். அது மட்டும் இல்லை, சைடு எல்லாமே பில்ட் குவாலிட்டி வித்தியாசமாக இருக்கும். அந்த மாதிரி டோர்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ பக்காவான ஒரு இது. இந்த மாதிரி வண்டி எல்லாமே நமக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க வெளிநாடுகளுக்கு. இந்த மாதிரி இது ரொம்பவே அவசியமாக இருக்கனால இது இந்தியாவிலேருந்து போயிட்டுருக்குது. சவுத் ஆஃப்ரிக்கா, வியட்நாம் போன்ற நாடுகளுக்கு இந்த மாதிரி கண்டெய்னர் டைப் வண்டி எல்லாமே எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. முக்கியமாக வந்து இதில் வந்து டிரைவர், கோ டிரைவர் ரெண்டு சைட்லேயுமே நமக்கு வந்து ஃபுட் ஸ்டெப் இருக்குது. ஏறுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, ஃப்ளீட் எட்ஜிங்கிற ஒரு பேட்ஜிங் கொடுத்துருக்காங்க சைடில். சைடு இண்டிகேட்டர் வந்துடுது. இந்த வண்டியை பொறுத்தவரை மாடர்ன் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டைலிஷாக தான் இருக்குது. நல்ல கேபின் ஸ்டைலிஷாக இருக்குது. அது மட்டும் இல்லை, டில்டபிள் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இல்லை விண்ட்ஷீல்டுக்குள்ளே லிக்விட் இது எல்லாமே கொடுத்துருக்காங்க சைடில். அப்புறம் பார்த்துக்கிட்டோன்னா ரியரில் பார்த்துக்கிட்டோன்னா பார்க்கிங் சென்சார் வந்துடுது. முக்கியமாக டாட்டாவோட பேட்ஜிங் பக்காவாக இருக்குது. அது மட்டும் இல்லை, பின்னால் வந்து பம்பர் ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ மெட்டல் பம்பர் இருக்கனால ரொம்பவே சேஃப்டியாக இருக்குது. ஃப்ரண்ட்லேயுமே மெட்டல் பம்பர் தான். அதனால் வண்டிக்கு ரொம்ப சேஃப்டின்னு சொல்லலாம். மற்றபடி எல்இடி லைட்டில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க, பிரேக்ஸ் லைட் எல்லாமே. அது மாதிரி ஸ்டெப்னியுமே அதுக்கு கீழே எல்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க தனியாக. வண்டி ஒரு பக்காவான டிசைன்னே சொல்லலாம். இன்டீரியர்லேயும் நல்ல கேபினோட வசதியோடு தான் இருக்குது. மாடர்ன் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி பவர்ஃபுல்லாக பவர் ஸ்டியரிங் டில்டபிள் டைப்பில் கொடுத்துருக்காங்க. மியூசிக் சிஸ்டம் வந்துடுது. அப்புறம் பார்த்துக்கிட்டோன்னா மற்றபடி ஏசி, குரூஸ் கன்ட்ரோல் இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. கிளச்சை பொறுத்தவரை single plate dry clutch, gear box 5 forward ஒரு ரிவர்ஸில் கொடுத்துருக்காங்க. முக்கியம் வந்து பாடி வந்து கஸ்டமைசபிளாக தான் இருக்குது. ஸோ நம்ம தேவைக்கேற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணலாம். சீட்டிங் டிரைவர் ப்ளஸ் 2 வர மாதிரி இருக்குது. கேபின் டில்டபிளாக இருக்குது. டயரை பொறுத்தவரையில் 235 75 R 17.5 tubeless tyre தான் கொடுத்துருக்காங்க. டிரைவர் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. Music system, fleet edge system, அப்புறம் வந்து க்ரூஸ் கன்ட்ரோல், இதெல்லாம் முக்கியமான விஷயமா இந்த வண்டியில் கருதப்படுது. ஆன்டி ரோல் பார் இருக்குது. எலக்ட்ரிக்கல்ஸை பொறுத்தவரை 12 வோல்ட்டு 100 ஆம்பியர் கொடுத்துருக்காங்க. ஆல்டர்னேட்டர் 120 ஆம்ஸில் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியோட ப்ரைஸை பார்த்தோன்னா 17.9 லட்சத்தில் ஸ்டார்ட் ஆகுது. வாரண்டி வந்து 3 வருஷம் இல்லைன்னா 3 லட்சம் கிலோமீட்டர் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.